சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பிரதோஷ வழிபாட்டின் மகிமைகளையும் சிறப்புகளையும் பெருமைகளையும் சிவபெருமான் பக்தர்களுக்கு வழங்குகின்ற அருள் ஆற்றலையும் இந்த ஒளிப்பதிவிலே கண்டு மகிழலாம். பிரதோஷத்தினுடைய பலன்கள் என்பதை விரிவாக காணலாம். சிந்திக்கலாம் வாங்க. வணக்கம். சிவம் என்றால் அன்பு என்னும் பொருள்படும். அன்பே சிவம் என்பதும் அன்பும் சிவமும் வேறல்ல என்பதும் மெய்ஞானிகள் அருளிய பெருவாக்கு. எனவேதான் Sivan ஐ வழிபடல் என்பது மேலானதும் மேன்மையானதும் ஆகும். ஆலயம் தொழுதல் சாலவும் நன்று. அதிலும் பிரதோஷ காலத்தில் Sivan ஐ வழிபடுவது மிக மிக நன்று. குறைகள் பல உடைய இந்த மனித வாழ்வினை நிறைவுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளவே நாம் கடவுளை வழிபடுகின்றோம். அதிலும் Sivan உக்குரிய முக்கியமான வழிபாடான பிரதோஷ வழிபாடு செய்பவர்களுக்கு கிடைக்கின்ற பலன்கள் மிக பெரிய பலன்கள். அவற்றை பார்க்கலாம். துன்பம் நீங்கி இன்பம் எய்துவர், மலடு நீங்கி மகப்பேறு எய்துவர், கடன் நீங்கி தனம் பெறுவர், வறுமை ஒழிந்து செல்வம் சேருவர், நோய் நீங்கி நலம் பெறுவர், அறியாமை நீக்கி ஞானம் பெறுவர், பாவங்கள் தொலைந்து புண்ணியங்களை எய்துவர், பிறவியே ஒழிந்து முக்தி அடைவர். தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத். இந்த நந்தியினுடைய காயத்ரியை சொல்லி வழிபாடு செய்தால் நந்தி நமக்கு அருளை தருவார். சிவகணங்களுக்கு தலைவராக விளங்குகின்ற நந்தி தேவர் ஒப்பற்ற பெருமையை பெற்றவர், தர்மமே உருவானவர், சிவாய நம என்னும் பஞ்சாட்சர வடிவமானவர், எம்பெருமானுக்கு வாகனமாக இருக்கின்ற பேறு பெற்றவர். அயன், அரி, இந்திரன், தேவர்கள், முனிவர்கள் முதலியவரால் போற்றப்படுகின்றவர். சிவபெருமானுக்கு ருத்ரன் என்ற பெயருண்டு. ருத்ரன் என்பதற்கு துக்கத்தை விரட்டுபவன் என்ற பொருளாகும். ருஹி என்றால் துக்கம், த்ரன் என்றால் ஓட்டுபவன். ருத்ரன் என்றால் துக்கத்தை ஓட்டுபவன், துக்கத்தை நீக்குபவன் என்ற பொருளிலே ருத்ரன் என்கின்ற பெயர் விளங்குகிறது. இந்த திருநாமம் நந்தியம்பெருமானுக்கே உரியதாகும். அதனால்தான் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபதற்கு முன்னாலே துக்கத்தை போக்குவராக விளங்குகின்ற நந்திகேஸ்வரரை வழிபட வேண்டுகிறோம்.
தேவர்கள் தங்களுடைய குறைகளை களைய சிவபெருமானை அணுகின்ற முன் நந்திகேஸ்வரரை அணுகினார்கள். அதை போன்று நாமும் சிவபெருமானை வழிபடும் முன் நந்திகேஸ்வரரை வழிபடுதல் அவசியமாகும். நந்திகேஸ்வரரை வழிபடும்போது அருகம்புல்லாலான மாலையை நந்திகேஸ்வரருக்கு அணிவித்தும் நெய்யால் விளக்கேற்றியும் வழிபாடு செய்தால் அவர் மிகவும் மகிழ்வார். வில்வத்தால் நந்தி தேவரை அலங்கரித்து அர்ச்சித்தால் பெரும் நன்மைகளை பெறலாம். இந்த இத்துடன் சிகப்பு அரிசியை, இந்த கட்டை அரிசி என்கின்ற அந்த சிவப்பு அரிசியை வெல்லம் கலந்து நந்தி தேவருக்கு நைவேத்தியம் செய்தால் அவர் மிகவும் மகிழ்ந்து நமக்கு அருளை வழங்குவார் என்பதில் ஐயமே இல்லை. மாதத்தில் இரண்டு முறை வருகின்ற பிரதோஷ காலத்தை எப்படி விரதமாக இருந்து அனுஷ்டிக்க என்கின்ற அந்த முறையை பார்ப்போம். வளர்பிறை, அதாவது சுக்லபட்சம், தேய்பிறை அமரபட்சம், இந்த இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதி, அதாவது அந்த பௌர்ணமிக்கு முன் இரண்டு நாள், அமாவாசைக்கு முன் இரண்டு நாள் வருகின்ற திரையோதசி நாளில் அந்த சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக மூன்றே முக்கால் நாழிகை, சூரியன் அஸ்தமித்த பிறகு மூன்றே முக்கால் நாழிகை ஆகிய ஏறக்குறைய ஒரு மணி நேரம், அந்த ஒன்றரை மணி நேரம் முன்பாகவும் ஒன்றரை மணி நேரமும் அந்த பின்பாகவும் மூன்று மணி நேரம் பிரதோஷ காலமாக நாம் வணங்குகின்றோம். இந்த பிரதோஷ காலம் என்பது நித்திய pradosham என்று கூட சொல்லலாம். தினசரி பிரதோஷ காலம் வந்தாலும் கூட இந்த வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வருகின்ற திரையோதசி நாள் அன்றுதான் சிறப்பான பிரதோஷமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த திரையோதசி திதி அன்று காலையில் எழுந்து நீராடி சிவநாம சிந்தனையுடன் சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருக்க வேண்டும். பிரதோஷ வேளையிலே இறைவனை ஆலயத்தில் சென்று வணங்க வேண்டும். அதற்கு முன்பாக நந்திகேஸ்வரருக்கு நடக்கின்ற அபிஷேகத்திற்கு தேவையான பால், அபிஷேக பொருட்களை அனைத்தும் தரலாம். குறிப்பாக பால் என்பது அந்த பாக்கெட் பால் இல்லாமல் பசும்பாலாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் பாக்கெட் பாலை நாம் பயன்படுத்துவது என்பது அத்தனை ஏற்புடையது அன்று. அந்த பிரதோஷ காலத்தில் சிவலிங்க மூர்த்தத்தை நந்தி தேவரனுடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே கண்டு வணங்க வேண்டும். ஐந்தெழுத்தை ஜபம் செய்ய வேண்டும். சிவபெருமான் பிரதோஷ வேளையில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கிடையே இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்கள் உய்யும் பொருட்டு திருநடனம் புரிந்தார். அப்பொழுது சரஸ்வதி வீணை வாசித்தால், இந்திரன் புல்லாங்குழல் ஊதினார், பிரம்மதேவர் தாளம் போட்டார், லட்சுமி தேவி பாடினாள், திருமால் மிருதங்கம் வாசித்தார். தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், யட்சர்கள், கின்னரர்கள், திசைபாலர்கள் முதலிய அத்துணை பேரும் வந்து இந்த பிரதோஷ காலத்திலே சிவபெருமானை வணங்கி வழிபட்டார்கள். பிரதோஷ வேளைகளில் பரமேஸ்வரன் உலக சக்தி முழுவதையும் தம் வசம் ஒடுக்கி கொண்டு நர்த்தனம் செய்கின்ற வேளையில் நாம் ஈஸ்வரனை வணங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரியது. செவ்வாய் மங்களத்தை அருள்பவர், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட அருள்பவர். உடல் ஆரோக்கியத்திற்கும் செவ்வாயினுடைய அனுகிரகம் மிகவும் அவசியம். செவ்வாய்க்கிழமையில் முருக வழிபாடும் துர்க்கை வழிபாடும் செய்வது போலவே இந்த செவ்வாய்க்கிழமைகளில் வருகின்ற பிரதோஷ வேளையினுடைய அந்த வழிபாட்டை செய்தால் ருண ரோக விமோச்சன pradosham என்கின்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற செவ்வாய்க்கிழமை வருகின்ற pradosham ருணத்திற்கும் ரோகத்திற்கும் ஒரு தீர்வாக அமையும். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்க்கின்ற மாமருந்தாக செவ்வாய்க்கிழமைகளில் வருகின்ற pradosham அமைகிறது என்றால் அது மிகை அல்ல. எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வருகின்ற pradosham மிக மிக சிறந்தது. சாதாரண பிரதோஷ வேளைகள் சிவாலயத்தில் இறை வழிபாடு செய்தால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று சிவாலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்தால் ஐந்து வருட வழிபாடு செய்கின்ற பலனும் கிடைக்கும். தொடர்ந்து பதினோரு பிரதோஷங்கள் பார்ப்பது ஒரு கும்பாபிஷேகம் கண்ட பலனை தரும். அதுபோல நூற்று இருபது pradosham பார்ப்பவருக்கு மறுபிறவியே இல்லை என்கின்ற ஒரு சிறந்த பலனை தரக்கூடியது இந்த பிரதோஷ காலத்தினுடைய வழிபாடு. பிரதோஷ காலத்தில் தேவியுடன் கூடிய சந்திரசேகரர் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை வணங்க வேண்டும். முதல் சுற்றில் செய்யப்படுகின்ற வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாவது சுற்றில் செய்யப்படும் நந்தீஸ்வரர் இன்னிசையும் உடன் வந்து கேட்க வேண்டும். இப்படி கேட்டால் நமக்கு எல்லா பலன்களையும் சந்திரசேகரரும் அம்மாவும், அதாவது தேவியும் நமக்கு வாரி வழங்குவார்கள். பிரதோஷத்தில் வணங்கி நற்பெயர் அடையுங்கள்.